திருச்சிற்றம்பலம். பாடல் பெற்ற தலங்களில் இன்று நாம் பார்க்க போகும் தலம் திருவெண்காடு. சுவேதவனம், சுவேதாரண்யம் என்ற பெயர்களை உடையது. மயிலாடுதுறையிலிருந்து பேருந்து வசதி உள்ளது. நவக்கிரக தலங்களில் புதன் கிரகத்தலம். சூரியன், சந்திரன், அக்னி என்ற மூன்று தீர்த்தங்கள் இங்கு உள்ளன. இவை மூன்றிலும் நீராடி இறைவனை வழிபட்டால் நினைத்த காரியம் கைகூடும். இத்தலத்தில் அகோரமூர்த்தி சிறப்பானவர். ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு பத்து மணிக்கு மேல் அகோரமூர்த்திக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. நடராஜ சபை, சிதம்பர ரகசியம் ஆகியவை உள்ளன. சம்பந்தர் மூன்று பதியங்களும், அப்பர் இரண்டு பதியங்களும், சுந்தரர் ஒரு பதியமும் ஆக ஆறு பதியங்கள் இங்கு பாடப்பட்டுள்ளன. இந்த இறைவனின் பெயர் சுவேதாரண்யேஸ்வரர், இறைவி பிரம்ம வித்யாநாயகி. தீர்த்தம் சோம, சூரிய, அக்னி ஆகிய முக்குளம். அகோரமூர்த்தி, புதன் பகவான் மற்றும் நடராஜர் வழிபாடு மிகவும் சிறப்பானது. பட்டினத்தார் பிறந்த ஊரும் இதுதான். காவிரியின் வடகரையில் அமைந்த தல தலங்களில் இது பதினொன்றாவது சிவஸ்தலமாகும். இத்தல வரலாற்றை பார்க்கலாம். பிரம்மனிடம் வரம் பெற்ற மருத்துவன் என்ற அசுரன் தேவர்களுக்கு துன்பம் செய்தான். சிவபெருமான் அருளியபடி தேவர்கள் வேற்றுருவில் திருவெண்காட்டில் வாழ்ந்து வந்தனர். அசுரன் திருவெண்காட்டிற்கு வந்து தேவர்களோடு போர் செய்தான். அசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்து சூலாயுதம் பெற்று ரிடபதேவரை சூலத்தால் தாக்கி காயப்படுத்தினான். ரிடபதேவர் சிவனிடம் முறையிட சிவன் கோபம் கொண்டார். அப்பொழுது அவருடைய ஐந்து முகங்களில் ஒன்றான ஈசானிய முகத்தினின்று அகோரமூர்த்தி தோன்றினார். இந்த அகோர உருவை கண்ட மாத்திரத்திலேயே அசுரன் சிவனிடம் சரணாகதி அடைந்து வணங்கினான். சரணடைந்த அசுரன் அகோரமூர்த்தியின் காலடியிலும் காயம்பட்ட ரிஷபதேவர் சுவேதாரண்யவர் சுவாமி நிறுத்த மண்டபத்திலும் இன்றும் காணலாம். தென்னிந்தியாவின் மிக புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலம் இதுவாகும். நவக்கிரக தலத்தில் இது புதன் தலமாகும். காசியில் விஷ்ணு பாதம் உள்ளது போல இங்கு ருத்ரபாதம் வடவால் விருட்சத்தின் கீழ் உள்ளது. இவருக்கு திருவெண்காடர், திருவெண்காட்டு தேவர், திருவெண்காடையார், திருவெண்காடு நாயனார், திருவெண்காட்டு பெருமான் என்ற பெயர்களும் உண்டு. தினந்தோறும் ஸ்படிகலிங்கத்துக்கு நான்கு அபிஷேகங்களும் நடராஜ பெருமானுக்கு ஆண்டுக்கு ஆறு அபிஷேகங்களும் நடைபெறுகிறது. சிவபெருமானின் அறுபத்தினாலு வடிவங்களில் நாற்பத்தி மூன்றாவது வடிவமான அகோரமூர்த்தி இங்கு திருவெண்காட்டில் இருப்பது மிகவும் சிறப்பு.
புதன் பரிகார தலங்களில் முதன்மை தலமாக கூறப்படும் தலம். சிவபெருமானது ஆனந்த தாண்டவத்தின் போது அவரது முக்கண்களிலிருந்தும் சிந்திய நீர்த்துளிகளே அக்னி, சூரிய, சந்திர தீர்த்தங்களாக இங்கு அமைந்துள்ளன. படிப்பில் மனம் ஈடுபடாத மாணவ மாணவிகள் இத்திருத்தல புதனை தரிசனம் செய்வது பரிகாரமாக கூறப்படுகின்றது. திருவெண்காடரின் பெருமையையும் சம்பந்த பெருமானின் பெருமையையும் ஒருங்கே இணைந்து சொல்லப்படும் வரலாறை நாம் இனி பார்க்கலாம். திருப்பெண்ணாகடம் என்ற ஊரில் அச்சுத களப்பாளர் என்பவர் மங்களாம்பிகை என்ற மங்கையை மணம் செய்து வாழ்ந்து வந்தார். நீண்ட நாட்களாகியும் குழந்தை பேறு இல்லாத காரணத்தால் என்ன செய்வது என்று தெரியாமல் திருத்துறையூரில் வாழ்ந்த சகலாகம பண்டிதரான அருள்நந்தி சிவாச்சாரியாரிடம் தங்களின் குறையை கூறினார். அப்போது அவர் மன்றுள் ஆடும் மகாதேவனை வணங்கி தெய்வ தமிழ் திருமுறை ஏட்டில் கயிறிட்டு பார்த்தார். அப்போது திருஞான சம்பந்தப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம்பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேனத்தோள் உமைப்பங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே என்ற பாடல் வந்தது. உடனே அந்த சிவாச்சாரியார் இந்த பதிகம் பாடப்பெற்ற தலமாகிய திருவெண்காட்டுக்கு அச்சுத களப்பாளரையும் மங்களாம்பியையும் சென்று சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம் மற்றும் அக்னி தீர்த்தம் ஆகிய மூன்று குளங்களிலும் நீராடி பதிகத்தை முழுமையாக மனமுருகி பாராயணம் செய்து பரமனை வணங்கி வரச் சொன்னார். சிவாச்சாரியாரின் சொற்படி அவர்களும் வெண்காடு சென்று முக்குளத்தில் நீராடி கண்காட்டு நுதலானும் என்று தொடங்கும் அருட்பதியத்தை ஆர்வத்துடன் பாராயணம் செய்து அங்கு அருள் நல்கும் சுவேதாரண்யேஸ்வரர் என்னும் வெண்காட்டீஸ்வரை வழிபாடு செய்தார்கள். அன்றிரவே ஆண்டவன் அச்சுத களப்பாளரின் கனவில் எழுந்தருளி, இப்பிறவியில் உமக்கு பிள்ளைப்பேறு வாய்க்க வாய்ப்பில்லை, ஆனால் நம் பிள்ளையாகிய ஞானசம்பந்தனின் ஞானத்தமிழ் பதிகத்தை பாராயணம் செய்த காரணத்தால் உமக்கு நாம் நல்ல குழந்தை செல்வத்தை தந்தோம் என்று அருள் செய்து மறைந்தார். அதை கேட்ட அச்சுத களப்பாளர் ஆனந்தத்தின் எல்லைக்கே சென்று நடந்ததை தன்னுடைய மனைவியிடம் சொன்னார். அன்று தொடங்கி சரியாக பத்தாவது திங்களில் ஞானசம்பந்த பிள்ளையைப் போன்றே சுவேதன பெருமான் என்ற ஞான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைதான் சந்தான குரவர்களில் நால்வருள் முதல்வராக இருக்கக்கூடிய மெய்கண்டார். அவர் அருளிய சிவஞான போதம்தான் சைவ சித்தாந்த சாத்திரங்களுள் முதன்மையாக போற்றப்படுகிறது.
சைவ சமயத்தின் முடிமணியாக திகழக்கூடிய இந்த சித்தாந்தம் பிறப்பதற்கும் இதற்கு காரணமாக மெய்கண்டார் பிறப்பிற்கும் காரணமாக அமைந்தது திருவெண்காட்டில் அச்சுத களப்பாளரும் அவருடைய மனைவியாரும் செய்த வழிபாடுதான். இதனை நினைவு கூறும் வகையில் அங்குள்ள சந்திர தீர்த்தத்திற்கு அருகில் மெய்கண்டாரின் ஆலயம் தற்போதும் காணப்படுகின்றது. அந்த வகையில் நாமும் நம்முடைய பெரியவர்கள் கண்ட அனுபவத்தை வெறும் வரலாறாக மட்டுமே பார்க்காமல் நம் வாழ்க்கையில் செயல்படுத்தலாம். பல தம்பதிகள் இந்த கோயிலுக்கு சென்று இப்படி வழிபாடு செய்ததால் குழந்தை பேறு பெற்றுள்ளனர். நாமும் நல்ல குழந்தை பேறு பெற வேண்டுமென்றால் இந்த திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு நிகழ்த்த வேண்டும். கண்காட்டு நுதலானும் என்ற பாடலின் பண் சீகாமரம். திருச்சிற்றம்பலம்.